Sindhu Bhairavi today episode. Siva யோசிச்சுட்டே இருக்காங்க. டாக்டர் என்னாச்சு, உன்னால என்னை தூக்க முடியாதா? சரி தூக்க முடியாதுன்னா விடு, நான் உன்னை தூக்குறேன்றாங்க. என்னது நீ தூக்குற? இல்லை இல்லை நானே உன்னை தூக்குறேன்னு எல்லாரும் அப்படியே சிரிச்சுட்டு இருக்காங்க. சிந்து இப்படி வருவ வலிக்கு அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. உடனே பைரவி யோசிக்கிறாங்க. பைரவி என்ன யோசிக்கிற, நான் தானே உன்னை தூக்க போறேன், ஏதோ நீ என்னை தூக்க போற மாதிரி இல்லை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து பைரவி முறைச்சிட்டு இருக்காங்க. போட்டியும் ஆரம்பன்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே மகா கூப்பிடுறாங்க. ஏயா நீ கண்டிப்பா என்னை போட்டுருவ, அதெல்லாம் வேண்டான்னு வாங்க. மகா தைரியமா வா மகா, கண்டிப்பா நான் உன்னை போட மாட்டேன்றாங்க. கண்டிப்பா நான் உன்னை தூக்கிட்டு போறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஏயா உன்னால நம்பி என்னால வர முடியாது, விட போறியா இல்லையான்றாங்க. மகா என்னை நம்பி தாராளமா வான்னு சொல்றேன், ஆனா என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறே, நீ வா மகா அப்படின்றாங்க. உன்னால நம்பி என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கேட்காம நம்மளுடைய மகாவை கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ஒய்ஃபை வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போறாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துல மகா கீழே போடாது கீழே போடாதுன்னு அவங்களுடைய ஹஸ்பண்ட் கீழே போட்டுருவாங்க. அப்புறம் மகா செம கடுப்பாகிறாங்க, இடுப்பை உடச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு காமெடியான ஒரு சீன்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா டாக்டர் என்னாச்சு என்றாங்க. ஒன்றும் இல்லை, என்னை தூக்க முடியல டாக்டர், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்றாங்க. இங்கே கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. காயத்ரி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு இசைக்கு இருந்துட்டு காயத்ரி அடுத்த வருஷம் போட்டியில் கண்டிப்பாக நீ கலந்து போவோம் ஹஸ்பண்டோட உடனே காயத்ரி சிரிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் என்ன அது ஏன் கூட தான் அப்படின்ற மாதிரி மனுஷன் நினச்சிட்டு இருக்காங்க இசைக்கு. அதுக்கப்புறமா என்ன நீ இவ்வளோ ஆமையாட்ட போற, டக்குன்னு போய் முன்னாடி போகலாம்ல அப்படின்ற மாதிரி பைரவி சொல்லுவோம். இப்போ பாரு எப்படி ஓடுறன்ட்டு அப்படின்ட்டு உடனே சிவாக்கு முன்னாடி போயிட்டு போட்டியிலே வெற்றி பெற்றாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கலக்கிட்டு போ சிவா அப்படின்றாங்க. அடுத்து உரியடி போட்டி, அந்த போட்டியில வந்து கலந்துக்கிறாங்க. அதுலேயும் நம்ம மகாவையும் கூப்பிடுறாங்க. மகா வர முடியாது, ஏற்கனவே இடுப்பு உடைச்சது போதாதா அப்படின்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அப்படி இப்படின்னு பேசி அதுக்கப்புறம் கூட்டிட்டு வந்துடுறாங்க. உரியடிக்க போட்டியில பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்களுடைய மண்டையை தான் உடைச்சிக்கிறாங்க. எப்படின்னா இசைக்கு வந்து தப்பான ஒரு ரூட்டை காமிப்பாங்க. அதாவது அவங்க மாமாவுடைய மண்டையா தான் அக்கா உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இசைக்கு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடைச்சிருவாங்க. அப்போ வந்து நாம ஏதாச்சும் பண்ணோம், இது காரணம் இசைக்கு தானே அப்படின்ட்டு மகாவுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நேராக வந்து இசக்கியை பார்த்த மாதிரி போய் இசக்கி மண்டையை உடைச்சிருவோம். அங்கே எல்லாம் ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த போட்டியில் வந்து நாலு பேர் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாலு பேர்னா சிவா, சிந்து, ஆறுமுகம், பைரவின்ட்டு நாலு தம்பதிங்களும் இந்த போட்டியில் கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு திசையாக போகும்போது இது தப்பு, இப்படி நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிவாவுடைய மாமனாரும் அவங்களுடைய பெரிய மா ரெண்டு பேருமே வந்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டுறாங்க. எல்லாம் நாலு பேரும் இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுமே வந்து கரெக்டான ஒரு இடத்துல இருக்கீங்க, இப்போ சரியாக நீங்கள் குறிப்பார்த்து பானையை உடைக்கலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி குறிப்பார்த்து நாலு பேரும் சரியாக பானையை உடைச்சதும் எல்லாரும் பாராடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா விருதுமே ஒவ்வொருத்தருக்காக கொடுக்குறாங்க. ஒவ்வொரு போட்டியில ஜெயிச்சு எல்லாமே கொடுக்குறாங்க. நிறைய அவார்டு வாங்கினது நம்ம சிவாவும் நம்மளுடைய ஆறுமுகம் மட்டும்தான் மாற்றி மாற்றி விருது வாங்குறாங்க. அது சஞ்சயோடைய கையால். சஞ்சய் பைரவிக்கு கை கொடுத்ததும் உடனே ஆறுமுகம் சஞ்சய் கை கொடுக்குற மாதிரி கொடுத்து சஞ்சயோடைய கையை பிடிச்சி பயங்கரமாக அழுத்தி விட்டுருவாங்க. சஞ்சய் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவார்டெல்லாம் கொடுத்து முடிச்சதும் அன்னபூரணி இங்கே இருக்கிற எல்லா அவார்டையும் நீங்கள் வாங்கணும்னு நினச்சேன், அதே மாதிரி வாங்கிட்டீங்கன்னு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சஞ்சய் என் பொண்டாட்டியோடைய கையை தொட்டன்னு வச்சுக்கோ, உன் கை இருக்காதுடான்றாங்க. டேய் இந்த போட்டியில் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நீ இருக்க மாட்டாரா, அதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.